ஜோதிட புராணங்களில் மிகவும் அச்சுறுத்தும் கிரகம் என்றால் அது சனி கிரகம்தான். இந்த கிரகத்தின் தலைமை அதிபதியாக திகழ்பவர்தான் சனி பகவான். இவர் யமனின் சகோதரர் என்றும் நீதியின் அரசர் என்றும் கூறப்படுகின்றது. சனி பகவான் என்பவர் நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தின்படி சனி பகவான் என்பவர் எல்லா கிரக ராசிகளுக்கும் பல நன்மைகளையும் அவரவர் செயல்களுக்கு ஏற்ப நீதியை வழங்கி அவர்களை சோதிக்கும் கிரகமாகவும் இருக்கிறது. சனி பகவான் யாருக்கும் பாரபட்சமே பார்க்க மாட்டார். அதே சமயம் யார் நல்லது செய்தாலும் அவர்களுக்கு செல்வத்தையும் இன்பங்களையும் வாரி வழங்க தயங்க மாட்டார். அத்தகைய சனி பகவானின் பிறந்த நாளன்று வீட்டில் சில பூஜைகளை செய்தால் அவர் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். எந்த தொந்தரவும் செய்யாமல் செல்வங்களை வாரி வழங்குவார் என்ற நம்பிக்கை உண்டு. சிலர் இவர் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் மறு அவதாரம் என்று மக்களிடையே நன்மை தீமைகளை பரப்ப உருவெடுத்துள்ளார் என்றும் கூறப்படுகின்றது. அப்படி எல்லோரையும் ஆட்டி படைக்கின்ற நேர்மையான சனி பகவான், அவரை பற்றி சுவாரஸ்யமான வரலாற்றை இந்த பகுதியில் பார்க்கலாம். சூரிய பகவானின் மனைவியான சாந்தா ஒரு சிறந்த சிவபக்தை ஆவார். இவர்களுக்கு வைவாஸ்வதா மனு, யமன் மற்றும் யமி என்ற மூன்று குழந்தைகள் இருந்தன. சாந்தா தன் வலிமையை அதிகரிக்க சிவனை நோக்கி தீவிர தவம் புரிய முடிவெடுத்தார். ஆனால் சூரிய பகவானை தனியாக விட்டு செல்வதற்கு மனம் இல்லாமல் தன்னுடைய நிழலை கொண்டு சாயாதேவி என்ற பெண்ணை உருவாக்கி விட்டு சென்றாள். சாயா என்பதற்கு நிழல் என்று பொருள். தனது மூன்று குழந்தைகளையும் கணவன் சூரிய பகவானையும் காக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். சூரிய பகவானின் வெளிச்சத்தில் இருந்து பிரிந்து வந்த சாந்தா தன் தந்தையிடம் செல்கிறார். நீ உன் கணவரிடமே திரும்பி போ என்ற தந்தையின் வார்த்தையை கொஞ்சமும் விரும்பாத சாந்தா குதிரை வடிவம் எடுத்து காட்டை நோக்கி சிவதவத்திற்கு தயாராகி செல்கிறார். சூரிய பகவானும் சாயாதேவியை சாந்தாவாக நினைத்து அவருடன் வாழ்ந்தார். இதனால் அவர்களுக்கு மனு, சனி மற்றும் தபதி என்ற மூன்று குழந்தைகள் பிறக்கின்றன. சூரிய பகவானின் வெப்பத்தால் சனி பகவான் கருவில் இருக்கும் போதே கருப்பாக மாறி கருமையான நிறத்தில் பிறந்தார். தாயின் சாயல் ஜாடையைப் போல சனி பகவானுக்கு வந்ததால் அவர் கருமையாக தோன்றினார். இதனால் சூரிய பகவான் சனி தன்னுடைய குழந்தையாக இருக்க முடியாது என்று சாயாதேவியை சந்தேகிக்கிறார். அது மட்டுமில்லாமல் சனி பகவான் முதன்முறையாக சூரிய பகவானை சூரிய கிரகணத்தில் பார்த்ததால் அவரின் கெட்ட பார்வை மட்டுமே அவருக்கு கிடைத்தது. எனவே அவர் சூரிய பகவானால் சபிக்கப்பட்டார்.
சாயாதேவி தனது குழந்தைகளை அன்புடன் கவனித்துக் கொண்டார். அவர் தீவிர சிவபக்தர் என்பதால் ஒரு நாள் சிவனுக்கு பிரசாத உணவு தயாரித்து எடுத்துச் சென்றார். அப்போது சிறு குழந்தையாக இருந்த சனி பகவான் பசியின் காரணமாக அதை சாப்பிட முயன்றார். அவரின் தாய் சிவன் பூஜைக்கு பிறகே சாப்பிட வேண்டும் என்று கூறியதால் கோபமடைந்த சனி அவரின் தாயை காலால் உதைத்தார். இதனால் சனி பகவானின் ஒரு கால் முடமானது. சாயாதேவி சனி பகவானை கருப்பப்பையில் சுமக்கும் போதே சிவனை வழிபட்டு வந்தார். இதனால் சனி பகவானும் சிவனின் மீது தீவிர பக்தி கொண்டு இருந்தார். அவர் சூரிய பகவானிடம் சனியின் பிறப்பு பற்றி தவறான சந்தேகத்தை தீர்த்து மகன் தந்தைக்கும் இடையே நல்ல உறவை ஏற்படுத்தி கொண்டார். சனியின் தீவிர பக்தியில் மயங்கி சிவபெருமான் அவரை மக்கள் செய்கின்ற நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் தகுந்த மாதிரி வெகுமதியையும் தண்டனையையும் கொடுக்கும் கடவுளாக மாற்றினார். அதாவது ஜோதிட கிரகங்களில் மிக முக்கியமான கிரகம் சனி கிரகம் ஆகும். நாம் செய்யும் பாவ புண்ணியங்களை கொண்டே சனி பகவான் தன்னுடைய அனுகூல பார்வையையும் உக்கிர பார்வையையும் நம் மீது வீசுகிறார். எனவே உங்கள் ஜாதகத்தின்படி சனி பார்வை இருந்தால் அவரின் அகோர பார்வையை குறைக்க அவரை வழிபட்டு அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றாலே போதும். எனவே சனி பூஜை நன்மைகளை அள்ளித்தரும் மாபெரும் பூஜையாகும். இந்த சனி பூஜை சனிக்கிழமைகளில் செய்யப்படுகின்றது. இந்த பூஜை விடியற்காலை முதல் பகல் வரை நீடிக்கின்றது. விடியற் காலையிலேயே பக்தர்கள் எழுந்து உடம்பு முழுவதும் எள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். அந்த நாள் முழுவதும் கருப்பு ஆடையை அணிந்து கொள்ள வேண்டும். மேலும் அந்த நாள் முழுவதும் எள் எண்ணெயை ஊற்றி வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும். கடவுள் கணேசனின் திருவுருவம் கொண்ட படம், சனி பகவானின் இரும்பு உருவம் அதை கொண்ட படத்தையும் வைத்து பூஜை செய்யலாம். அப்படி உங்களுக்கு இது கிடைக்கவில்லை என்றால் பீடத்தின் முன் அமர்ந்து மனதில் அவரை மனசார நினைத்து பூஜை செய்யுங்கள். அனுமனை நீங்கள் வழிபட்டு வந்தாலும் சனி பகவானின் கூடுதல் அருளை நீங்க பெற முடியும். சிவபக்தர்கள் சனி பூஜையை சிவ பூஜையுடன் சேர்த்து வணங்கலாம். என்னாலும் அது நன்மையையே கிட்டும். விளக்கை ஏற்றி முதலில் முதற்கடவுள் கணேசனை வழங்கி வழிபாட்டை தொடங்க வேண்டும். பிறகு கருப்பு எல்லை சனி பகவானுக்கு படைக்க வேண்டும். மலர்களை சமர்ப்பித்து சிவன் மற்றும் ஹனுமானை வழிபட வேண்டும். பூஜையின் முடிவில் சனி காயத்ரி மந்திரம் அதை இருபத்தி ஒரு முறை பாராயணம் செய்ய வேண்டும். பிரசாதம் படைத்து ஆர்த்தி காட்டவும். நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் இதே பூஜையை திரும்பவும் செய்ய வேண்டும். விரதத்தை மாலையில் முடிக்கும் போது அரிசி சாதத்துடன் உளுந்து அல்லது எள் சாதம் சமைத்து சாப்பிட வேண்டும். கண்டிப்பாக விரதத்தின் போது அசைவ உணவை சாப்பிடக்கூடாது.
இந்த பூஜை முறைகளை பின்பற்றி வழிபட்டால் சனி பகவானின் அருளை பெற்று நிம்மதியான வாழ்வு வாழலாம். சனி பகவானை வழிபடும் சனி காயத்ரி மந்திராவை பார்ப்போம். ஓம் சனீஸ்வராய வித்மஹே சூரிய புத்திராய தீமிஹி தன்ஹோ மன்ஹத் பிரச்சோயத். இதன் பொருள், சூரிய பகவானின் புதல்வரான சனி பகவானே, என் அறிவை வெளிச்சமாக்கி வழிகாட்டும். சனி பகவான் ஒரு உக்கிரமான கடவுளே கிடையாது. அவர் நாம் செய்யும் நல்லது கெட்டங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு நன்மைகளையும் தண்டனைகளையும் வழங்குவார். நாம் தாம் அவரை உக்கிரமான கடவுளாக சித்தரித்துள்ளோம். எனவே நமது நல்ல கெட்ட விஷயங்களை பொறுத்தே அவர் பார்வை இருக்கும். இருப்பினும் சில நற்செயல்கள் மூலம் அவரின் அனுகூலத்தையும் நாம் பெற இயலும். சனிக்கிழமைகளில் எள் எண்ணெய் குளியல், காலை முதல் மாலை வரை விரதம், இவை அனைத்தையும் மேற்கொள்ள வேண்டும். உளுந்து, கருப்பு எள்ளு, ரத்தினம், கருப்பு எருது மாடு, கருப்பு ஆடைகள், கருப்பு நிற காலணிகள் போன்றவற்றை தானமாக வழங்குதல். மேலும் ஒரு பிராமணருக்கு இரும்பை தானமாக வழங்குதல். இந்த தானத்தை சனி பூஜை அன்று செய்தால் மிகவும் விசேஷம். பூஜையின் இறுதி நாளில் ஹனுமன், சிவன் மற்றும் சனி பகவான் கோயிலுக்கு சென்று வணங்கி வழிபாட்டு வாருங்கள். எல்லாம் நல்லதாவே நடக்கும். சனி பகவானின் அருளும் எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்லதை செய்யுங்கள். நிச்சயமாக சனி பகவான் உங்களை கைவிட மாட்டார். தீமையை விட்டொழியுங்கள். தீமை செய்தால் நிச்சயமாக சனி பகவான் உங்களை பழிவாங்காமல் விடமாட்டார். அவரின் உக்கிர பார்வைக்கு ஆளாவாதீர்கள். எப்போதும் நன்மையை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி. மீண்டும் நாளை உங்களை ஒரு அற்புதமான சனி பகவானின் கதையில் சந்திக்கிறேன். வணக்கம்.